தண்ணி, தண்ணி, தண்ணி. தண்ணி.
ச்சே, இலங்கையில் சுனாமி அப்புறம் இப்படி ஒரு பேரழிவு இப்போதான்டா. எவ்வளவு மக்களோட உயிர் தான். யார் நீங்க? எங்க இருந்து வாரீங்க? முகமெல்லாம் சுரியும் காயமுமா இருக்கு.
நான் எங்கண்ணே பசறையிலிருந்து வர்றேங்க.
பசறையா? பசரண்டா மலையகம் சைடு தானே?
ஆமாங்க, நான் அங்கிருந்து தானுங்க வர்றேன். ரொம்ப கஷ்டமுங்க. பிழைச்சி வந்ததே பெரிய விஷயமுங்க.
உங்களோட சைடு தான் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கேனே. இப்பயும் கொஞ்சம் நேரத்துக்கு முதல்ல அதைத்தான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமாங்க, எல்லா பாதிப்பும் எங்கட பக்கம் தானுங்க.
சரி, இங்கால எங்க போறீங்க இப்ப?
அதுக்கான உதவியை தேடித்தானுங்க நான் உங்களோட பிரதேசத்துக்கு வந்திருக்கேன்.
உதவியை தேடி வந்தீங்களா?
இந்த இடத்துக்கு நான் என் உயிரை பணயம் வச்சு வந்திருக்கேங்க. என்னோட மக்களுக்காக வேண்டித்தானுங்க நான் இங்க வந்தேன். யாருமே எங்களுக்கு உதவி செய்யறாங்க இல்லைங்க.
ஏன் உங்களோட பக்கம் எந்த உதவியுமே கிடைக்கலையா? இந்த ஒவ்வொரு இடமா கலெக்ட் பண்ணி வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தானே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதானுங்க. எல்லா உதவியும் வேற வேற இடங்களுக்கு தானுங்க போகுது. எங்களை மாதிரி பின்தள்ளப்பட்ட பிரதேசங்களுக்கு சரியான உதவி இன்னும் வந்து சேரலைங்க. இங்க எல்லாமே நீங்க மொத்தமாக சேகரித்து மொத்தமா ஏத்தி எல்லாத்தையும் ஒரு இடங்களுக்கு கொண்டு சேர்க்குறீங்க.
எங்களை மாதிரி பின்தள்ளப்பட்ட பிரதேசங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த இடங்களுக்கு எப்படியாச்சும் அந்த உதவிகளை கொண்டு சேருங்க. எங்க எங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களுக்கு முறையான உதவி தேவைப்படுதுங்க.
அப்படியா? எந்த உதவியும் கிடைக்கலையா? சரி, அப்ப இதை பத்தி நீங்க வந்து ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல அப்படி சோசியல் மீடியாவில் பேசி போட்டிருக்கலாமே. அப்படி எதுவும் செஞ்சு பார்க்கலையா?
ஆமாங்க, நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நாங்க செஞ்சு பார்த்துட்டோங்க துரை. அதுக்கான எந்த பலனுமே எங்களுக்கு வந்து வந்து சேரலைங்க துரை. ஊர்ல தண்ணி வெட்டு, மின் வெட்டு எல்லாமே கட்டா போயிருக்கிறதால எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லைங்க.
அப்படி என்ன? சரி, நீங்க ஒன்றையும் யோசிக்காதீங்க. இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த நிவாரண பணியில முழுக்க முழுக்க உங்களோட ஊருக்கு அனுப்புறதுக்காக தான் சேகரிச்சிட்டு இருக்கோம். இந்த விஷயம்தான் சோசியல் மீடியாவில் ஃபுல்லாவே வைரலா பேசப்படுது. அதாவது மொத்தமா சேகரிக்கப்பட்டு ஒரே இடத்துல தான் கொடுக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. அதால இப்ப பின்தள்ளப்பட்ட உங்களை மாதிரியான ஆட்களுக்கும் இந்த உதவி வந்து சேரும். கொஞ்சம் இருங்களா, கோல் வருது. ஹலோ. ஆ, அப்படியா? ஆ, சரி சரி. பாத்தீங்களா, இப்போதாங்க இந்த கோல் எடுத்து வந்து இந்த ஃப்ரெண்டு தான் உங்களோட ஊருக்கு தான் நம்மளோட ஊர்ல சேர்ந்த சாமான்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி தம்பி. இந்த உதவியை நான் என் உசுருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன் தம்பி. என் ஊர் ஜனங்க உங்களை பெருமையா நினைப்பாங்க தம்பி. என் புள்ள குட்டியெல்லாம் காத்துட்டு தம்பி. நான் வர்றேன் போயிட்டு.
சாப்பிட்டீங்களா?
ஐயா, நீ சொன்னதே சாப்பிட்ட மாதிரி தானே இருக்கு தம்பி. வரேன் போயிட்டு.
சரி, நன்றி.
நானா.
என்னம்பி?
என்ன அந்த காய்ச்சி இருந்து என்ன விளக்கம்? கையை பிடிச்சலாம் காய்ச்சி இருந்தீங்க.
அதான், அது அந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டால் அவங்களோட ஊருக்கு ஒரு உதவியும் வருவது இல்லையான்னு சொல்லி அதை பத்தி வந்து காய்ச்சிட்டு இருந்தோட்டு போறாரு.
யார் இவரா? இவருக்கு இதான் வேலை. எங்களை வீட்டு பக்கத்துல ஒரு வீடு கொடுக்குற நிவாரண சாமான் ஆராய்ச்சி விலை கடையில் ஒன்று வித்துடுறேன்.
ஆ, உண்மையாவா?
ஓ, உங்களுக்கு தெரியாதா? ரோட்டுல போகலன்னு சாமான் கிடந்தா அது அவர சாமான் தான், அவருக்கு தான் சொந்தம்.
அப்படி என்ன பெரிய கதையெல்லாம் காய்ச்சான்டா, மலையகத்துல இருந்து வந்துறீங்க அத்தை இதண்டு.
மலையகம் உள்ள மண்ணாரியில ஆளை பிடிக்கிற நம்ம மனுஷன் நம்மட மில்லடி அவங்க அவரை தான் குந்திட்டு கிடக்கும்.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ.